அதை நான் கூத்தாடின்னு சொன்னது அந்த வார்த்தை வந்து அவங்களுக்கு காயப்படுத்துதுன்னா அதை நான் திரும்ப பெற்றுக்கிறேன். அதுல ஒன்றும் எனக்கு பிரச்சனை இல்லை. கூத்தாடி என்பது ஒரு ஒரு நடிகரை வழக்கு மொழியில சொல்லக்கூடிய ஒரு சொல் தான். கூத்தாடி இப்படி பேசலாமா அப்படின்னு நம்ம சொல்ல வரல. கூத்தாடிகளும் பேசலாம். கூத்தாடிகள் அரசியலுக்கு வரக்கூடாதா? வரலாம். கூத்தாடிகள் வந்து அது ஒரு இழிவான விஷயமும் அல்ல. கூத்தாடுவது என்பது நம்முடைய கலை தான். அதனால வந்து நம்ம இழிவா சொல்ல வரல. 35 ஆண்டு காலம் சினிமா நடிப்பு அனுபவம் மட்டுமே கொண்ட ஒருவர் 35 ஆண்டு கால அரசியல் அனுபவம் மிக்க ஒரு தலைவரை இப்படி வந்து பொது வெளியில டேமேஜ் பண்றது அப்படிங்கிறது அவருக்கு அந்த ரைட்ஸ் இல்ல. ஏன்னா அவருக்கு அந்த அனுபவமே இல்ல. ஒரு பொலிட்டிக்கல் லீடர் கிடையாது அவர். அவர் இப்பதான் வந்திருக்காரு அரசியலுக்கு. 35 ஆண்டு காலம் அவருக்கு என்ன அனுபவம் இருக்குன்னா சினிமா நடிப்பு அனுபவம் தான் இருக்கு. இப்போ கூத்தாடி அப்படிங்கறத எடுத்துட்டு சினிமா நடிகர்னு போட்டு வேணா அதை நீங்க பாருங்க, அது உங்களுக்கு கான்ட்ரவர்சியா தெரியாது. கூத்தாடின்னு சொல்லிட்டாரு கூத்தாடின்னு சொல்லிட்டாருங்கிறதா பிரச்சனையா இருக்கே தவிர அவர் பேசியது சரியா, அதுக்கு விடை வேணும்ல.